குருவிற்கும் குருஜி அம்மாவிற்கும் அனைத்து ஆச்சாரியார்களுக்கும் எனது முதல் கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு பிரமாணங்களை பற்றியது. அதை ஒரு சின்ன உரையாடல் மாதிரி சொல்ல போகிறேன். தேவதத்தனும் ஏலியனும் மீட் பண்ணி கொஸ்டின் ஆன்சர் பேசுகிற மாதிரி ஒரு சின்ன கற்பனை. ஹலோ மிஸ்டர் தேவதத்தன், வாருங்கள் ஏலியன், வாருங்க உட்காருங்க. தேவதத்தன், நான் உங்களை பற்றி சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலான்னு வந்திருக்கேன். அதுக்காக உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கலாமா தேவதத்தன்? தாராளமாக கேளுங்கள் ஏலியன், சொல்கிறேன். மிஸ்டர் தேவதத்தன், நீங்கள் அறிவை அறிவதற்கு ஏதாவது டூல் வச்சிருக்கீங்களா? ஏதாவது டூல் யூஸ் பண்ணுறீங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா? சொல்கிறேன். இதை நாங்கள் பிரமாணம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அறிவை தோற்றுவிக்கும் கருவி அப்படின்னு அதுக்கு பொருள். ஓ அப்படியா? நாங்கள் 5 முறைகள் மூலம் இந்த 5 முறைகள் மூலம் பொருளை பற்றி அறிகிறோம் ஏலியன். ஓ அப்படியா? ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. 5 முறைகள் இருக்கா தேவதத்தன்? ஆமாம் ஏலியன். அதை விளக்கிறதுக்கு முன்னாடி இந்த அறிவு அறிவியலோட அடிப்படையான உறுப்புகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சொல்லுங்க சொல்லுங்க. அவை பிரமாதா, பிரமாண, பிரமேய, பிரமா. எனக்கு ஒன்றும் புரியல தேவதத்தன். சொல்றேன். நான் என்னையே உதாரணமா வச்சு சொல்றேன். நான் அறிபவன், அதாவது பிரமாணத்தை உபயோகிப்பவன். நான் உங்களை பார்க்குறேன், நீங்கள் என்னால் அறியப்படும் பொருள். நான் உங்களை பார்க்கறதுக்கு என்னுடைய கண் அப்படிங்கிற ஒரு கருவியை பயன்படுத்துகிறேன். அது அறியும் கருவி. இப்போ நான் உங்களை பார்த்த உடனே என் புத்தியில ஏற்படக்கூடிய ஒரு பதிவு அல்லது ஒரு மாற்றம், அதை தான் என்ன சொல்றோம் அப்படின்னா அறிவு. இங்கே நல்லா கவனிங்க ஏலியன். நான் அறிபவன், அறியப்படும் பொருள் நீங்கள், அறியும் கருவி கண்ணு, அறிவு. இதை தான் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா பிரமாதா, பிரமாண, பிரமேய, பிரமா அப்படின்னு சொன்னேன். இப்போ புரியுதா? ஓ புரியுது தேவதத்தன். நான் சொல்றேன். அறிபவன், அறியப்படும் பொருள், அறியும் கருவி, அறிவு. சரியா? Super alien. இப்போது நான் அந்த 5 முறைகளை பற்றி சொல்ல போறேன். பிரத்யக்ஷ பிரமாணம், அனுமான பிரமாணம், அர்த்தாபத்தி பிரமாணம், உவமான பிரமாணம், அபாவ பிரமாணம். ஓ அப்படியா? அடுத்து இதை பற்றி விளக்குங்கள் தேவதத்தன். பிரத்யக்ஷ பிரமாணம் அப்படிங்கிறது நேரடியாக ஐம்புலன்கள் மூலம் அறியறது. என்ன 5 புலன்களா? அப்படின்னா என்ன? ஓ ஆமாம் ஏலியன், என்ன பாருங்க, என்கிட்ட வந்து கண்ணு, காது, மூக்கு, வாய், மெய் இதெல்லாம் இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்களா? இதெல்லாம் நாங்கள் வந்து ஐம்புலன்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஓ அப்படியா? இவற்றின் மூலம்தான் நீங்கள் நேரடியாக அறிஞ்சா அதை தான் பிரத்யட்ச பிரமாணம்னு சொல்கிறீங்களா? ஆமாம், அப்படி தான் சொல்கிறோம். இப்போ நான் உங்களை என் கண்ணால் பார்க்குறேன், கரெக்டா? இதை தான் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா பிரத்யக்ஷ பிரமாணம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே தேவதத்தன், இப்போ நீங்கள் இந்த பிரமாணத்தின் மூலமே முழு அறிவினையும் பெற முடியும், அப்படித்தானே? இல்லை ஏலியன், இதன் மூலம் நாங்கள் முழு அறிவையும் பெற முடியாது. ஏன்னா எங்களோட ஐம்புலன்கள் எல்லாமே சில எல்லைகளுக்கு உட்பட்டு வரம்புக்கு உட்பட்டு தான் செயல்படுது. உங்களுக்கு ஒரு உதாரணம் சொன்னா புரியும். நீங்க என் முன்னால நிக்கிறீங்க, என் கண்களுக்கு உங்களோட முன்பக்கம் மட்டும்தான் தெரியும், என்னால உங்களோட பின்பக்கத்தை பார்க்க முடியாது. ஆனா நாங்க என்ன செய்றோம், உங்களுக்கு பின்னால உண்டு அப்படிங்கிறத அனுமானம் செய்கிறோம். புரியுதா? இதனால இந்த பிரமாணத்தின் மூலம் நாங்க வந்து அறிவினை பெற முடியும். ஆனா அந்த அறிவு வந்து முழுமை பெற்ற அறிவு அப்படின்னு சொல்ல முடியாது. ஓ அப்படியா தேவதத்தன், அப்ப நீங்க அனுமானத்தையும் பயன்படுத்துறீங்க. அதற்கும் சில உதாரணங்கள் சொல்லுங்களேன். இதுக்கு நாங்க வழக்கமா சொல்ற ஒரு உதாரணத்தை தான் உங்களுக்கு சொல்ல போறேன் ஏலியன். ஒரு மலையில இருந்து புகை எழுவதை பார்த்து ஒருத்தர் மலையில தீ பத்திக்கிட்டு எரியுதுன்னு சொல்றாரு. ஓகே தேவதத்தன், இதை நானே சொல்றேன். அவர் தீய பார்க்கல, ஆனா புகை இருப்பதனால அங்க நிச்சயம் நெருப்பு இருக்கணும்னு அனுமானம் செய்கிறார், சரிதானே? சரியா சொன்னீங்க ஏலியன். நான் அடுத்த பிரமாணத்தையும் சொல்றேன். ஒரு மாசம் நான் வந்து சாப்பிடாம உண்ணா நோன்பு இருக்கேன். நான் உண்ணா நோன்பு இருக்கிறதுக்கு முன்னாடி என்னோட வெயிட்டை பார்க்குறாங்க, ஒரு 50 கிலோ இருந்தேன். ஒரு மாதம் ஃபுல்லாக சாப்பிடாம உண்ணாவிரதம் இருந்து முடித்த பிறகு திரும்பவும் என்னோட வெயிட்டை பார்த்தா அதில் எந்த மாற்றமும் இல்லை, அப்படியே இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது பிரத்யக்ஷ உண்மை. நான் விரதம் இருந்தது உண்மை, என்னோட எடை வந்து மாறாமல் இருப்பதும் உண்மை. இப்போ நீங்கள் என்ன முடிவெடுப்பீங்க ஏலியன்? மிஸ்டர் தேவதத்தன், நான் கண்டுபிடிச்சிட்டேன். நீங்கள் விரதம் இருந்தது உண்மை, உங்கள் எடை மாறாமல் இருந்ததும் உண்மை. ஆனால் நீங்கள் பகலில் சாப்பிடாம நைட்டு சாப்பிட்ருக்கலாம் இல்லையா?
வெரி குட் ஏலியன், சரியா சொன்னீங்க. ரெண்டு உண்மைகள் வந்து ஒன்றுக்கொன்று முரண்படும் போது அதிலிருந்து மூன்றாவது உண்மையை கண்டுபிடிப்பதற்கு பேர் தான் அர்த்தாபத்தி பிரமாணம் அப்படின்னு சொல்கிறோம். அறிவியலில் இப்போ நம்ம நிறைய கண்டுபிடிப்புகள் எல்லாமே எதை தான் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அர்த்தாபத்தி முறையை தான் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நோயாளிக்கு ஒரு நோய் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கும் இந்த அர்த்தாபத்தி பிரமாணம் தான் மருத்துவர்கள்லாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. தேவதத்தன், உங்கள் பிரமாண முறைகளை ரொம்ப ரொம்ப தெரிஞ்சிக்க எனக்கு ஆவலாக இருக்குது. அடுத்தது நீங்கள் ஓமான பிரமாணம் தானே சொல்ல போகிறீங்க? கரெக்டாக சொன்னீங்க. என் நண்பரோட ஒரு தடவை நான் ஊருக்கு போகும்போது அவர் எங்கள் சைடு இந்த எருமை மாடெல்லாம் நிறையா இருந்துச்சு, அதெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது. அப்போ அவர் சொன்னார், இது நான் ஒரு தடவை ஊருக்கு போயிருந்தப்ப இந்த மாதிரி தான் எருமை மாடு இருக்குது, ஆனால் அது எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ஆக்ரோஷமாக கொஞ்சம் பயங்கரமாக இருந்துச்சு, அதுக்கு வந்து காட்டெருமை அப்படின்னு பேர் அப்படின்னு சொன்னார். இது மாதிரி நாங்கள் பேசிட்டு போய் ரொம்ப வருஷம் ஆயிருந்தது. அதுக்கப்புறம் நான் ஒரு தடவை ஜூவுக்கு போகும்போது நம்ம ஊர் எருமை மாதிரியே பார்த்தேன். அந்த மிருகம் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாகவும் ரொம்ப முரட்டுத்தனமாகவும் இருந்தது. இதுதான் காட்டெருமை அப்படின்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதாவது நான் அந்த மிருகத்தை இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. ஏற்கனவே சொன்னதை வச்சு என்னோட மனக்காட்சி மூலம் ஒப்பிட்டு பார்த்து இது வந்து காட்டெருமை தான் அப்படின்னு கண்டுபிடிச்சேன்ல. இது மாதிரி சொல்கிற ஓமானத்துக்கு பேர் தான், இதுக்கு தான் வந்து ஓமான பிரமாணம் அப்படின்னு சொல்கிறோம். ஓ சூப்பர் சூப்பர். இது வரைக்கும் நான் சொல்லிய 4 வழிகளில் இருப்பதை பற்றி அறியறோம். அதாவது இருக்கிறத அறியறதுக்கு 4 வழிகளை சொல்லிட்டேன். இனி நான் சொல்ல போகிற இந்த 5வது முறை வந்து இல்லாததை கூட அறியறதுக்கு ஒரு முறை வச்சுருக்கோம் நாங்கள், அதை பற்றி சொல்ல போகிறேன். என்ன தேவதத்தன், இல்லாததை எப்படி அறிவது? அது எப்படி அறிய முடியும்? ஏலியன், என் பாக்கெட்ல தங்க காசு இல்லை அப்படிங்கிறத நான் அறிகிறேன் இல்லையா? ஆமாம். இல்லாததை பிரத்யக்ஷமாக கண்டு நான் அறிந்ததா சொல்ல முடியுமா? அது எப்படி தேவதத்தன், தங்க காசு இல்லாததை எப்படி காண முடிஞ்சிச்சுன்னு நான் நிச்சயம் கேட்பேன். அதனால தான் ஏலியன், சொல்லப்பட்ட பொருள் சுட்டி காட்டிய இடத்துல இல்லை அப்படிங்கிறத அறியறது பிரத்யக்ஷ பிரமாணத்திலிருந்து வேறுபடுது. இது வந்து நேரடி அறிவாகவும் இருக்கலாம், அனுமானமாகவும் இருக்கலாம், அர்த்தாபத்தி மூலமும் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் இல்லை அப்படிங்கிற அறிவு வந்து அதுலேருந்து வேறானது.
தேவதத்தன் இது வரைக்கும் இருப்பதை அறியக்கூடிய 4 வழிமுறையும் இல்லாததை அறியக்கூடிய ஒரு வழிமுறை அப்படின்னு சொல்லிட்டு 5 பிரமாணங்களையும் ரொம்ப அருமையாக சொன்னீங்க தேவதத்தன். ரொம்ப நன்றி. நன்றி ஏலியன். பஞ்ச பிரமாணங்களை பற்றி நான் உங்களுக்கு ரொம்ப சுருக்கமாக விளக்கி சொல்லியிருக்கேன். இதுக்கு இன்னும் நிறைய எடுத்துக்காட்டுகளோட விளக்க முடியும். இந்த பஞ்ச பிரமாணங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அறியறதுக்கும் நாங்கள் ஒரு மெத்தட் வச்சுருக்கோம். அதுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னா சப்த பிரமாணம். சப்த அதாவது இதுக்கு ஒரு வார்த்தையே சொல்லுவாங்க. பஞ்ச பிரமாணங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அறிவதற்கு சப்த பிரமாணமே துணை அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. வேத வாக்கியங்கள்லாம் அந்த சப்த பிரமாணத்தின் கீழே தான் வருது. அதை பற்றி நம்ம மீண்டும் சந்திக்கும் போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். பை ஏலியன், அனைவருக்கும் நன்றி.